ஆர்டர் கொடுத்து 20 நிமிடங்கள் ஆகுது. சர்வர் இன்னும் நான் கேட்டதை கொண்டு வரவே இல்லை. இந்த மாதிரி சின்ன பையங்களை வச்சுக்கிட்டு ஓட்டல் நடத்தினா வர்றவங்க பட்னியால் சாக வேண்டியதுதான் என்று முதலாளியிடம் கோபமாக கத்திவிட்டு எழுந்தார் சக்கரபாணி. என்ற சோம்பேறி, அவருக்கு பின்னாடி ஆர்டர் கொடுத்தவங்களுக்கெல்லாம் கொண்டு வந்துட்டு சாரை வெயிட் பண்ண வச்சுட்ட தன் பங்குக்கு சர்வர் குமாரை முதலாளி கடிந்து கொண்டார். டென்ஷன் ஆகாதீங்க முதலாளி, சக்கரை வியாதிக்கு சாப்பிட வேண்டிய மருந்தை நான் தான் நேற்று உங்களுக்கு பக்கத்து ஃபார்மசியில் வாங்கி வந்தேன். அந்த மாத்திரையை விழுங்கி 20 நிமிடங்களுக்கு பிறகு தான் டிஃபன் சாப்பிடணும்னு நீங்கள் சொன்னீங்க. சாரும் அதே மாத்திரையை தான் இங்கே வந்து உட்காந்ததும் வாயில் போட்டுக்கிட்டாரு. 20 நிமிடங்களுக்கு பிறகு சாப்பிட்டால்தான் மாத்திரையின் எஃபெக்ட் இருக்கும். அதனால தான் லேட் பண்ணேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க என்று அவர்களை பார்த்து குமார் கைகளை கூப்பினான். தீயா வேலை செய்கிற குமார், நீ நல்லா வருவ என்று இருவரும் அவனை பாராட்டி கூலாயினர்.